அன்பான சகோதரனே, சகோதரியே, இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கிறாய் என்றால் அது சும்மா நடந்தது இல்லை. நீ கடனில் இருக்கிறாய், ஆனால் அதைவிட பெரியது, நீ மன அழுத்தத்தில் இருக்கிறாய். கடன் என்பது பணம் பற்றிய பிரச்சனை மட்டும் அல்ல. அது தூக்கத்தை கெடுக்கும். அது குடும்ப சமாதானத்தை உடைக்கும். அது நம்பிக்கையை மெதுவாக கொன்றுவிடும். நீ சிரிக்கிறாய், ஆனால் மனசுக்குள் ஒரு அழுகை இருக்கிறது. கடன் நினைத்தாலே பயம். போன் ரிங் ஆனா இதயம் துடிக்கும். கதவு தட்டினா மனசு நடுங்கும். மாதம் முடியும் போது இரவு தூக்கம் போகும். இந்த வலி வார்த்தைகளால் விளக்க முடியாதது. ஆனால் இயேசு இந்த வலியை அலட்சியம் செய்யவில்லை. தேவன் உன் நிலையை அறிவார். வேதாகமம் சொல்கிறது, கர்த்தர் உடைந்த மனத்தாருக்கு அருகிலிருக்கிறார். நீ உடைந்திருக்கலாம், ஆனால் நீ தனியாக இல்லை. தேவன் உன் ஒவ்வொரு கண்ணீரையும் கணக்கில் வைத்திருக்கிறார். நான் தான் காரணமா? மனசில் வரும் கேள்வி. பல நேரம் நீ உன்னை நீயே குற்றம் சொல்லிக் கொள்கிறாய். நான் சரியா பிளான் பண்ணல. நான் முட்டாள்தனமா முடிவு எடுத்தேன். அந்த நாள் நான் இப்படி செய்திருக்கக் கூடாது. ஆனால் கவனிக்க, தவறு செய்தாலும், முடிவு தவறாக இருந்தாலும் தேவன் உன்னை கைவிடவில்லை. வேதாகமத்தில் கடன் தீர்வு. வேதாகமத்தில் கடனில் இருந்தவர்கள் பலர். எண்ணெய் தீராத விதவை, கணவன் இறந்தான், கடன் இருந்தது. கடன் கொடுத்தவர்கள் பிள்ளைகளை அடிமை ஆக்க வந்தார்கள். அவளுக்கு வழி இல்லை. ஆனால் அவள் தேவனிடம் ஓடினாள். சிறிது எண்ணெய் பெரும் அற்புதமாக மாறியது. கடன் முழுவதும் தீர்ந்தது. சிறியது தேவனுக்கு போதும். சகோதரனே, இன்று நீ நினைக்கலாம், என்னிடம் ஒன்றுமே இல்லை, என்னால் எதுவும் முடியாது. ஆனால் தேவன் கேட்கிறார், உன் வீட்டில் என்ன இருக்கிறது? சிறிய விசுவாசம், ஒரு நேர்மையான ஜெபம், ஒரு மனமாறுதல், அது தேவனுக்கு போதும். கடன் ஒரு சங்கிலி. கடன் ஒரு சங்கிலி போல மனசை கட்டும், சுதந்திரத்தை பறிக்கும், எதிர்காலத்தை பயமாக காட்டும். ஆனால் இயேசு சொல்கிறார், சத்தியம் உங்களை சுதந்திரமாக்கும். இந்த ஜீசஸ் இன் நோக்கம் உன்னை குற்றவாளியாக்க அல்ல, உன்னை பயமுறுத்த அல்ல, உனக்கு நம்பிக்கை கொடுக்க, உன்னை ஜெபத்திற்கு அழைக்க, உன் சங்கிலிகளை உடைக்க என்று தேவன் சொல்கிற வார்த்தை. இந்த நேரத்தில் தேவன் உன்னை பார்த்து மென்மையாக சொல்கிறார், இந்த கடன் உன் வாழ்க்கையின் முடிவு அல்லையோ. இன்று நீ செய்ய வேண்டிய ஒன்று, பயத்தை சற்றே விட்டுவிடு, உன் இதயத்தை திற, தேவனிடம் நேர்மையாக சொல், கர்த்தாவே, என்னால் முடியவில்லை. இந்த வார்த்தைதான் அற்புதத்தின் தொடக்கம் என்று நான் அறிவிக்கிறேன். இந்த கடன் பிரச்சனை என் வாழ்க்கையை ஆளாது. தேவன் எனக்காக ஒரு வழி திறப்பார். நான் தனியாக இல்லை. இயேசு என்னோடு இருக்கிறார். அவர் செய்யப்போவது சங்கிலிகளை உடைத்தல், பயத்தை விசுவாசமாக மாற்றல், கடன் தீர்வுக்கான பாதையை திறத்தல். இது ஊக்கம் மட்டும் அல்ல, இது மாற்றத்தின் பயணம். கடன் ஏன் இன்னும் பிடித்துக் கொண்டிருக்கிறது? பலர் நினைக்கிறார்கள், நான் ஜெபம் செய்தேன், நான் முயற்சி செய்தேன், இன்னும் ஏன் தீரவில்லை? உண்மை என்ன தெரியுமா? கடன் ஒரு ஆவிக்குரிய மனசு நடைமுறை சங்கிலி. மூன்றும் உடைந்தால்தான் முழு விடுதலை வரும். ஒன்று பயம், கடனை வலுப்படுத்தும் ஆவி. கடன் இருக்கும் இடத்தில் பயம் இயங்கும். எப்படி கட்டப் போறேன்? நாளை என்ன ஆகும்? மக்களுக்கு என்ன சொல்ல? பயம் இருக்கும் வரை மனசு சரியான முடிவு எடுக்காது. அதனால் இயேசு முதலில் சொன்ன வார்த்தை, பயப்படாதே. பயம் போனால் கதவு திறக்கும். வேதாகமத்தில் யோசேப்பு பயப்படவில்லை, தானியேல் பயப்படவில்லை, விதவை பயப்படவில்லை. அவர்கள் எல்லாரும் கடுமையான சூழ்நிலையில் தேவனை நம்பினர். பயம் போன இடத்தில் தேவனின் கை வேலை செய்ய ஆரம்பிக்கும். இரண்டு தவறான பழைய வழிகளை தேவன் நிறுத்துவார். சில நேரம் தேவன் கடனை உடனே தீர்க்க மாட்டார். ஏனென்றால் அதே பழைய வழியில் நீ மீண்டும் சிக்கிவிடுவாய். அதனால் தேவன் செய்கிறார். சில உதவிகளை நிறுத்துவார், சில கதவுகளை மூடுவார், சில மனிதர்களை விலக்குவார். இது தண்டனை இல்லை, பாதுகாப்பு. தேவன் மூடும் கதவு ஆசீர்வாதம். நீ நினைத்த உதவி வரவில்லை என்றால் மனம் வருத்தப்படாதே. அது உன்னை இன்னும் பெரிய கடனில் தள்ளியிருக்கலாம். தேவன் மூடும் கதவு எதிர்காலத்தை காப்பாற்றும். மூன்று ஞானம் கடன் தீர்வின் ஆரம்பம். பரிசுத்த ஆவியானவர் உனக்கு கொடுப்பது செலவுகளை அறியும் ஞானம். இது வேண்டாம் என்று சொல்லும் தைரியம், பணத்தை மதிக்கும் மனசு. வேதாகமம் சொல்கிறது, ஞானம் உள்ளவன் வலிமை உள்ளவன். பணம் பெருகுவதற்கு முன் ஞானம் பெருகும். தேவன் நேரடியாக பணத்தை முதலில் தரமாட்டார். முதலில் ஞானம், பிறகு வழி, அதன் பிறகு வளம். ஏனென்றால் ஞானம் இல்லாமல் வரும் பணம் நிலைக்காது. நான்கு சிறிய அதிசயங்கள் ஆரம்பிக்கும். நீ எதிர்பார்க்காத சின்ன சின்ன மாற்றங்கள். திடீரென ஒரு ஆர்டர், ஒரு சைட் இன்கம் ஐடியா, ஒரு லோன் ரீஸ்ட்ரக்சர் சான்ஸ், ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஹெல்ப். இதெல்லாம் சின்னதாக தோன்றலாம். ஆனால் இதுவே பெரிய தீர்வின் ஆரம்பம். சிறியது தேவனுக்கு முக்கியம். வேதாகமத்தில் ஐந்து அப்பம் இரண்டு மீன் சின்னதுதான். ஆனால் இயேசுவின் கையில் அது பெரிதாக மாறியது. உன்னிடம் இருக்கும் சிறிய முயற்சியும் சிறிய வருமானமும் தேவனின் கையில் பெரிதாகும். ஐந்து கடன் கொடுத்தவர்களின் மனம் மாறும். இது மனிதனால் முடியாத காரியம். ஆனால் தேவன் செய்யக்கூடியது. கால அவகாசம், அழுத்தம் குறைவு, சமாதானமான பேச்சு. வேதாகமம் சொல்கிறது, கர்த்தர் ராஜாக்களின் இதயங்களை நீரோடைகளாக மாற்றுகிறார் என்று தேவன் சொல்கிற வார்த்தை. தேவன் உனக்கு ஒரே விஷயத்தை உறுதியாக சொல்கிறார். நீ இந்த கடனில் சாகப் போவதில்லை. நீ இதில் இருந்து வெளியே வருவாய். நீ இப்போது செய்ய வேண்டிய மூன்று விஷயம். ஒன்று, பயத்தை ஒப்புக்கொடு. கர்த்தாவே, நான் பயப்படுகிறேன் என்று சொல்வதில் தவறு இல்லை. அதற்குப் பிறகே அவர் உதவுவார். இரண்டு, நேர்மையாக கணக்கு பார். மறைக்காதே, ஓடாதே, உண்மையை எதிர்கொள். தேவன் உண்மையில்தான் ஆசீர்வதிப்பார். மூன்று, நன்றி சொல்ல ஆரம்பி. இன்னும் தீரவில்லை, ஆனாலும் நன்றி. ஏனென்றால் அவர் செய்கிறார். நன்றி சங்கிலி தளர்வு என்று நான் அறிவிக்கிறேன். பயம் என் முடிவுகளை ஆளாது. ஞானம் எனக்கு கொடுக்கப்படுகிறது. சிறிய வழிகள் திறக்கிறது. தேவன் என் கடனை தீர்க்கும் வழியில் என்னை நடத்துகிறார். நீ தொடர்ச்சி கேட்கிறாய். இது சாதாரண ஜெபம் அல்ல. இது சங்கிலிகளை உடைக்கும் ஜெபம். இப்போது நீ இதை மனமாற முழு நம்பிக்கையோடு செய். ஜெபத்திற்கு முன் ஒன்று நிமிடம் கண்களை மூடு. உன் கடன் பற்றிய எல்லா எண்ணங்களையும் இயேசுவின் காலடியில் வை. நீ சுமக்க வேண்டிய சுமை இது இல்லை. சக்தி வாய்ந்த கடன் அடைப்பு ஜெபம். கர்த்தராகிய இயேசுவே, இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். நீ இந்த சகோதரன் சகோதரியின் ஒவ்வொரு இரவின் அழுகையையும், ஒவ்வொரு பயத்தையும், ஒவ்வொரு மௌன வேதனையையும் அறிந்தவர். கர்த்தாவே, கடன் காரணமாக உடைந்த இந்த மனதை இன்று நீ சுகமாக்கு. கடன் சங்கிலிகள் உடையட்டும். இயேசுவின் நாமத்தில் இந்த வாழ்க்கையை கட்டி வைத்திருக்கும் கடன் சங்கிலிகள் இப்போதே உடையட்டும். பயத்தின் சங்கிலி உடையட்டும். அவமானத்தின் சங்கிலி உடையட்டும். தாமதத்தின் சங்கிலி உடையட்டும். என்ன செய்வது என்ற குழப்பம் உடையட்டும். இந்த கடன் நிரந்தரம் அல்ல. மனசு மாற்றத்தின் ஜெபம். கர்த்தாவே, பணத்தை விட முதலில் மனசை மாற்று. தவறான பழக்கங்கள் விலகட்டும்.
ஞானம் பெருகட்டும். கட்டுப்பாடு உருவாகட்டும். பரிசுத்த ஆவியானவரே, இந்த வாழ்க்கையை நீர் நடத்துங்கள். புதிய வழிகள் திறக்கும் ஜெபம். கர்த்தாவே, நாங்கள் பார்க்காத வழிகளை நீர் காண்பவர். எதிர்பாராத வருமானம், எதிர்பாராத உதவி, எதிர்பாராத வாய்ப்பு இயேசுவின் நாமத்தில் இப்போதே திறக்கட்டும். கடன் கொடுத்தவர்களின் மனம் மாற கர்த்தாவே, மனிதர்களின் இதயங்களை மாற்றுகிற தேவன் நீர். கால அவகாசம் கிடைக்கட்டும். அழுத்தம் குறையட்டும். சமாதானம் ஏற்படட்டும். நீர் அவர்களின் மனங்களை தொடுங்கள். ஆசீர்வாத அறிவிப்பு. இயேசுவின் நாமத்தில் நான் அறிவிக்கிறேன். நான் கடனில் சிக்கி சாகப் போவதில்லை. நான் இதில் இருந்து வெளியே வருவேன். தேவன் எனக்காக ஒரு வழி திறப்பார். நான் வாங்குகிறவன் அல்ல, கொடுக்கிறவன் ஆகஸ்ட் மாறுவேன். நன்றி ஜெபம். கர்த்தாவே, இன்னும் தீர்வு கண்ணுக்கு தெரியாதிருந்தாலும் நன்றி சொல்கிறேன். ஏனென்றால் நீர் உண்மையுள்ளவர். நீர் தொடங்கியதை முடிப்பவர். முடிவு ஆசீர்வாதம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உன்னை காத்துக்கொள்வாராக. கர்த்தர் உன்மேல் அவருடைய முகத்தை ஒளிரச் செய்வாராக. கர்த்தர் உனக்கு சமாதானமும் நிதானமும் அளிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.